குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, அறுபது சஷ்டியப்ப பூர்த்தி, பீமரத சாந்தி எழுபது, இதெல்லாம் வந்து திருக்கடையூரில் செய்வாங்க. திருக்கடையூரில் வந்து மார்க்கண்டேயர் கோயில் வந்து விசேஷங்க. உங்களுக்கு தெரியும், யமனை வந்து சம்ஹாரம் பண்ணுறதுக்கு வந்து இப்போ சிவன் வந்து அவ்வளோ கோவப்பட்டார். ஏன்னா சிவனடியாரான மார்க்கண்டேயரை வந்து பா தூக்கு கயிறை வீசினான்றது இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த மார்க்கண்டேயர் வந்து மிருகண்ட முனிவரோட மகன்க. அவர் இந்த மிருகண்ட முனிவரோட மகன் மார்க்கண்டேயரே என்ன விரும்பினார்னா, பெருமாள் சிவன் சமாச்சாரம் முடிஞ்சு போச்சு, பெருமாள் கிட்ட ரொம்ப நாள் தவம் இருந்து ஒன்று கேட்டாருங்க. என்ன கேட்டாருன்னா, பெருமாளே நீ எனக்கு மாப்பிள்ளையாக வரணும்னு கேட்டார். பாருங்க, ஒருத்தர் ஒருத்தர் வரோம் ஒன்று ஒன்று கேட்பாங்க. மார்க்கண்டேய மகரிஷி என்ன கேட்டார்? பெருமாளை வந்து நீ எனக்கு வந்து மாப்பிள்ளையாக வரணும் அப்படின்னு கேட்டார். மாப்பிள்ளையாக வரணுன்னா என்ன, மகாலட்சுமி வந்து அவருக்கு பொண்ணாக பிறக்கணும். யாருக்கு? மா மார்க்கண்டேயருக்கு பொண்ணாக பிறக்கணும். இது இன்னும் ஒன்று சொல்கிறேங்க, தாயார் வந்து யாரோட, அதாவது ஆண் பெண் உறவு இல்லாமல் கர்ப்பத்தில் இல்லாமல் தான் பிறந்தாங்க. உங்களுக்கு நல்லா தெரியுங்க. மகாலட்சுமி வந்து பாற்கடல்லேருந்து வந்தாங்க, சீதாதேவி வந்து பூமியிலேருந்து வந்தாங்க, ஆண்டாள் வந்து துளசி வனத்திலேருந்து வந்தாங்க. உங்களுக்கு நல்லா தெரியுங்க. இவர் இது மாதிரி கேட்ட உடனே நாராயணன் வந்து சிரிச்சுட்டே சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னாருங்க. சரி, குழந்தை வந்து இப்போ வரணும். என்ன பண்ணுறாருங்க, துளசி வனத்தில் வந்து மார்கண் மார்க்கண்டேயருடைய இது இட கிரகத்தில் வந்து துளசி வனம். துளசி பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க, நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. துளசிக்கு உண்டான மகத்துவம் வேறு எதுக்கும் கிடையாதுங்க. வீட்டில் ஒரு ஒரு வீட்லேயும் துளசியை வள கண்டிப்பாக வைக்கணுங்க. துளசி செடியை வைக்கணுங்க. துளசி பட்டு போச்சுன்னா அதை எடுத்து போட்டு திருப்பி துளசி வைக்கணுங்க. துளசி வந்து மகாலட்சுமியோட அவதாரங்க. இப்போ நான் கதை சொல்கிறேங்க, கேட்டுக்குங்க. இந்த துளசி வந்து இப்போ இவங்க என்ன பண்ணாங்க, நான் நாராயணனுக்கு வந்து மரு மகனாக மருமகனாக வரணும்னு சொல்லும்போது மகாலட்சுமியை வந்து இவருடைய வீட்டில் வீட்டை ஒட்டினா மாதிரி இருக்கிற துளசி இதில் வந்து ஒரு குழந்தையாக கிடைச்சாருங்க. யார்? மகாலட்சுமி. சரி, மகாலட்சுமி வந்து வளர்ந்து இவர் வந்து வளர்க்குறாருங்க. மார்க்கண்டேயர் வந்து குழந்தைய வளர்த்த உடனே பதினாலு பதி பதினஞ்சு வயசு தாங்க ஆகுது. அதுக்குள்ளே ஒரு வயசான பிராமணன் ஒருத்தன் வராருங்க, ரொம்ப வயசானவர். அந்த பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுன்னு கேட்குறாரு. ஏயா உனக்கு வயசாச்ச, புத்தி இல்லை, இந்த சின்ன பொண்ணை போய் கேட்குறியான்னார். யோ நீ எனக்கு கொடுக்கணுன்ட்டு ஒரு ஃபைட் பண்ணுறாருங்க அந்த வயசானவர். அப்புறம் யார் பார்த்தா பெருமாள் வந்து காட்சி கொடுக்குறாருங்க மார்க்கண்டேயருக்கு. ஏற்கனவே சிவன் காட்சி கொடுத்து பார்த்துருக்கீங்க, இப்போ பெருமாள் காட்சி கொடுக்குறாரு. பெருமாள் காட்சி கொடுத்த உடனே பொண்ணை பார்த்தவனாச்சா கொஞ்சம் கிரிப்பு வந்துடுச்சு. சரி நான் கொடுக்குறேன், அப்புறம் பார்த்த கொடுக்குறேன், ஆனால் என் பொண்ணுக்கு சமைக்க தெரியாத, உப்பு எல்லாம் போட தெரியாத, சரியா எப்படியா இருந்தாலும் குடியா நான் கட்டிக்கிறேன்ட்டு பெருமாள் சொன்னார். சரி கொடுக்குறேன்னும் போது என்ன பண்ணார், கல்யாணம் பண்ணணுன்றதுக்கோசரம் ஏற்பாடு பண்ணாருங்க. இப்போது நீங்கள் கும்பகோணம் பக்கத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க உப்பிலியப்பன் கோயில்னு சொல்லிட்டு. அது முதல்ல வந்து ஒப்பிலா அப்பன் கோயில்னு தாங்க பேர். ஏன்னா அந்த நாராயணனுக்கு ஒப்பே ஒன்றும் இல்லைங்க. அவர் என்னன்னா மகாவிஷ்ணுவோட அண்ணன்ங்க. ஏற்கனவே அந்த இடத்துல மகாவிஷ்ணுவோட அண்ணன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஏதாவது ம திருப்பதிக்கு நீங்கள் ப்ரே பண்ணின்னு போக முடியலன்னா அந்த கோயிலில் போயிட்டு நீங்கள் செய்யலாம். இப்போ அங்கே பிரதர்ஷனம் பண்ணணும், திருப்பதி இல்லைன்னா அவ்வளோ லாங் டிஸ்டன்ஸாக இருக்குது, அங்கே பண்ண முடியலன்னா அந்த ஒப்பிலியப்பன் கோயில், அது பின்னாடி அது வந்து உப்பிலியப்பன் கோயில்னு வந்தது. அந்த கதையை சொல்கிறேங்க, அதை சுற்றி வருவாங்க. சரி, இப்போது இவர் என்ன சொல்கிறாரு, என் பொண்ணுக்கு சமைக்க தெரியாதே, உப்பு போட தெரியாது, காரம் நீ எப்படியாவது போட்டேன், அவள் சமைக்கிறாளோ சமைக்கலையோ எனக்கு அவளை கட்டி குடியான்றார் பெருமாள். சரி கட்டி கொடுக்குறேன்னும் போது எனக்கு உப்பு போட தெரியாதுன்னு சொன்னார் இல்லை, அதனால் இந்த ஒப்பிலியப்பன் கோயில்ன்றது இப்போ வந்து உப்பிலியப்பன் கோயில் வந்ததுங்க. ஏன்னா இப்போ கூட இன்னைக்கு கூட அந்த உப்பிலியப்பன் கோயிலில் வந்து உப்பு இல்லாமல் தான் சமைப்பாங்க. அந்த நைவேத்தியம் உப்பு இல்லாமல் தாங்க இருக்கும். புரியுதுங்களா? பெருமாள் வந்து மகாலட்சுமி ஆட்கொண்டாருங்க. இது மாதிரி அரிய தகவல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.